ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் எந்த வயதில் எப்போது நடைபெறும், மேலும் வரக்கூடிய வாழ்க்கை துணையின் குணநலங்கள் எப்படி, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சொந்தத்தில் திருமணம் நடைபெறுமா அல்லது அந்நியத்தில் திருமணம் நடைபெறுமா, வரக்கூடிய வாழ்க்கை துணை உள்நாடா அல்லது வெளிநாடா, காதல் திருமணமா அல்லது பெற்றோர்களை பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். பொதுவாகவே ஜாதகத்துல ஏழாம் இடம் தான் வரக்கூடிய கணவன் மனைவியை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் குணநலங்கள் இருக்கும். உள்நாட்டு மாப்பிள்ளையா வெளிநாட்டு மாப்பிள்ளையா, ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் உள்நாடா வெளிநாடான்னு நம்ம சொல்ல முடியும். எந்த வயதில் திருமணம் நடைபெறும்னாக்கா தனுசு ராசியில் பிறந்தவருக்கு ஜாதகத்துல எந்த கிரகம் அடிப்படையாக வலிமையாக உள்ளதோ அந்த கிரகத்தின் தசாபுத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். உதாரணத்துக்கு அவங்க ஜாதகத்துல செவ்வாயோ அல்லது குரு பகவானோ அல்லது புதன் பகவானோ நல்ல நிலைமையில் இருந்து இந்த கிரகங்களின் தசாபுத்தி அந்தரங்கம் எந்த வயசில் வருதோ, உதாரணத்துக்கு குரு பகவான் நல்ல நிலைமையில இருந்து குரு தசை இருபது வயசுலயோ அல்லது இருபத்தஞ்சு வயசுலயோ எந்த வயசுல அந்த கிரகங்களோட தசாபுத்தி அந்தரங்கம் வருகிறதோ அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் நடைபெறும். குணநலங்களை பத்தி சொல்லணும்னாக்கா ஏழாம் வீட்டு அதிபதி எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்குதோ அந்த கிரகத்தோட குணநலங்கள் எப்படிதோ அதுக்கு தகுந்தாப்புலதான் வாழ்க்கை துணையின் குணநலங்கள் இருக்கும். மேலும் திருமணம் தடை காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பன்னெண்டு இந்த ராசியெல்லாம் எந்த ஒரு கிரகமும் இல்லாம இருந்துச்சுன்னா அது வந்து சுத்தமான ஜாதகம். பொதுவாகவே ஏழாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இந்த இடமெல்லாம் சுத்தமா இருந்துச்சுனாக்கா இளவயதிலேயே திருமணம் நடைபெறும்.
ஒரு எளிமையான பரிகாரம். திருமண தடைக்கு வரக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தையும் நீங்க செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்க குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தையும் மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் வணங்கிட்டு வாருங்க. இந்த ரெண்டு பரிகாரத்தை மட்டும் நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா திருமண தடை விலகும், இளம் வயதிலேயே திருமணம் நடைபெறும். இந்த ரெண்டு பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. ரெண்டு பரிகாரம் தான் எளிமையான பரிகாரம். ஒன்று குலதெய்வ வழிபாடு, உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பலவீனமா இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான வழிபாடு. இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திருமண தடை விலகும், திருமணம் நல்லபடியா முடியும். நன்றி.